உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டம் அறந்தாங்கியில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. அறந்தாங்கி தாலுகா அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஆட்சியர் அருணா தலைமை வகித்து பேசுகையில், அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்கான கோரிக்கைகளை பொதுமக்களிடமிருந்து மனுவாக பெறும்போது உடனுக்குடன் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்து விரைந்து செயல்படுத்த அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு பட்டா மாறுதல் உத்தரவை வழங்கினார். முன்னதாக குறும்பூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்டம், ரேஷன் கடை செயல்பாடுகளை ஆய்வு செய்தார். பின்னர் அழியாநிலை இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகள், நாக்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மேல்நிலைப் பள்ளி ஆகியவற்றையும் ஆய்வு செய்தார். RDO Sivakumar, தனித்துணை ஆட்சியர் சோபா, DRO Rajarajan, tahsildar Karuppaiah, BDO Arasamani, தனி தாசில்தார் ஜபருல்லா, DSO Varadarajan, துணை தாசில்தார் சக்கரபாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதிமுகவினர் மனு. அறந்தாங்கி அதிமுக நகர செயலாளர் ஆதிமோகன் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுடன் இணைந்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் அறந்தாங்கி பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அம்மா உணவகத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும், கடந்த 2 ஆண்டுகளாக நடந்து வரும் குடிநீர் திட்ட பணிகளை விரைந்து செயல்படுத்த வேண்டும், பேருந்து நிலைய பொது கழிப்பிடத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், பேருந்து நிலையத்தில் 1 ரூபாய்க்கு 1 லிட்டர் தண்ணீர் வழங்கும் இயந்திரத்தை சரி செய்ய வேண்டும், நகராட்சி சுகாதார பணியாளர்களுக்கு தடையின்றி ஊதியம் வழங்க வேண்டும், அறந்தாங்கி பேருந்து நிலைய பகுதியில் பல மாதங்களாக நடந்து வரும் சாலை விரிவாக்க பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மனுவினை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் இது தொடர்பாக நகராட்சி ஆணையரிடம் விவரம் கேட்டறிந்தார். பணிகளை விரைந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.